என்னக்க அரிசி கொடுக்காவோ, பெரிய வாளி கொடுக்காவோ, வெளியில கொலுசு கொடுக்காவோ, நீ ஏன் இங்க ஒரு ஈ காக்காவை கூட காணோம். ஏட்டி அதான் டி எனக்கும் புரியல. அந்த ராணி இப்படி தானே சொல்லிச்சு, இங்க வந்து பார்த்தா ஒரு அடையாளமும் இல்லையே. எக்க ஒருவேளை எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டாவளோ என்னதோ தெரியலையே டி. நல்லா விசாரிச்சியலா? இந்த மண்டபமா இல்ல வேற எந்த மண்டபமா? ஏட்டி பழைய மண்டபம்னு தானே சொல்லிட்டு போனா. சரிக்கா, வந்து பார்த்தா ஒரு அடையாளமும் இல்லையே. ஏட்டி எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குட்டி. எப்படியும் எல்லாரும் வாங்கிட்டு போயிருப்பாங்கன்னு தான் நினைக்க பத்துக்க. அது எப்படிக்கா நமக்குள்ள பொருள் வராம போவோம்? அதான் டி எனக்கும் தெரியல. இது சும்மா விட்டுறக்கூடாது. வா நம்ம எல்லாரையும் கேட்போம். ஆமாக்கா, வெள்ளி இருக்க விலையில வெள்ளி கொலுசு எவனாவது விடுவானா? ஒரு கிராமு நூறு ரூபா. இன்னைக்கு நம்ம காலுக்கு கொலுசு எடுக்க போனாலும் ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் இல்லாம கொலுசு வராது. சும்மா விடக்கூடாதுக்க. ஆமாட்டி வா. நான் பிடிக்கும் மாப்பிள்ளை தான், நாடறிஞ்ச மன்மதன் தான், நான் போடுற கோட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழணும் வீட்டுக்குள்ளே, நான் கை கட்டி வாய் பத்தி நில்லுன்னா நிக்கணுண்டோய்.
அடடே பரிமளா, முக்கியமானது மறந்துட்டியே. ஒரு வப்பாட்டி கிப்பாட்டி வைக்காம பார்த்துக்கிடணும் டோய்.
எவட்டி அவ? என் புருஷனுக்கே வப்பாட்டியே வந்துருவா போலயே. ஏட்டி ஏட்டி எவ எவ்வளோ இருந்தாலும் முன்னாடி வாங்கட்டி.
ஐயோ ஆச்சி, நான் தான்.
ஏட்டி எவ்வளவு தைரியமா இருந்தா என் புருஷனை பார்த்து ஒரு வப்பாட்டி கிப்பாட்டி வைக்காம பார்த்துக்கிடணும்னு சொல்லுதா.
ஐயோ ஆச்சி, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டியோ. நீங்கள் தானே பாட்டு படிச்சியோ, அதுக்கு வர அடுத்த லைனை நான் படித்தேன். சரி அதெல்லாம் விடுங்க. எதுக்கு என்ன அவசரமாக போனை போட்டு வர சொன்னீங்க?
ஏட்டி பத்திரிக்கை அடிக்க கொடுக்கணும். ஆமாம், எப்படியும் ஒரு பொண்ணு வீட்டு சைடு ஒரு ஐயாயிரம்னு வச்சுக்கியான், மாப்பிள்ளை வீட்டு சைடு ஒரு ஐயாயிரம், மொத்தம் ஒரு பத்தாயிரம் பத்திரிக்கை அடிக்கணும் டி. கொஞ்சம் முன்னாடியே கொடுத்தாதான் அவன் நல்ல டிசைனாக அடிச்சு தருவான்.
ஐயோ ஆச்சி, நமக்கு எந்த மாதிரி டிசைன் வேணும்ன்ட்டு அவன்கிட்ட சொன்னால் அவனே அடிச்சு தந்துடுவானே.
ஏட்டி அந்த ஈர வெங்காயம்லாம் எனக்கு தெரியும்.
பிறவு என்னத்துக்கு என்ன கூட்டிய?
ஏட்டி ஊட ஊட பேசாம நான் சொல்லதை மட்டும் கேளு.
சரி சொல்லுங்க.
ஏட்டி பத்திரிக்கை அடிக்கணும், முன்னாடி மாப்பிள்ளை பேரு பொண்ணு பேரு.
ஆமா ஆச்சி, பத்திரிக்கைனா முன்னாடி பொண்ணு பேரும் மாப்பிள்ளை பேரையும் தான் போடுவாவ. பிறவு உங்கள் பேரையும் என் பேரையுமா போடுவாவோ?
ஆ நல்ல ஆசை தான் டி, உனக்கு நல்ல ஆசை தான். சொல்கிறது கேளுட்டி. முன்னாடி மாப்பிள்ளை பேர் பொண்ணு பேர், அதுக்கப்புறம் உள்ளே வந்து எந்த ஆண்டு எந்த வருஷம் என்ன தேதின்னு போடுவாள்ல, அதுக்கு கீழே இன்னார் வீட்டு மகன் இன்னார் வீட்டு மகள் அப்படி போட்டு போடுவாங்கள. அதுக்கு கீழே இந்த இவர்களது திருமணம் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு எந்த இடத்துல வைக்கிறோம் அப்படின்னு அதை போடுவாங்களா. அதுக்கு கீழே உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் போட்டு தங்கள் உண்மையுள்ள அவிய அப்பா அம்மா பேர் அப்படி போடுவாங்களா டி.
ஆ, மக்களே, நோட்ஸ் the point. பத்திரிக்கையில் எது எது எங்கே போடணுன்ட்டு ஆச்சிக்கு மட்டும் தான் தெரியும். நீங்கள் நோட் பண்ணி வச்சுடுங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம்னா இதே மாதிரி அடிங்க என்ன.
ஏட்டி ஏதாவது கொடுத்தவளே, ஏட்டி கிண்டல் பண்ணாம இரு. அப்படி போட்டுட்டு பின்னாடி இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஆமா கேட்டுக்க, மாப்பிள்ளை பொண்ணு பேரு கூட முக்கியம் இல்லாட்டி பின்னாடி போடுற சொந்த பந்தம் பேரு தான் முக்கியம். இந்த பேர்ல ஒரு இன்சியல் தப்பானாலும் சரி, ஒரு எழுத்து தப்பானாலும் சரி, வெட்டு குத்து கொலை எல்லாம் நடந்துரும்.
அது என்னவோ சரிதான். கடைசி வரைக்கும் என்னைய எதுக்கு கூப்பிட்டேன்னே சொல்ல மாட்டியே போலயே.
ஏட்டி இரு, குடு கொடுத்தவளே, இப்போ தானே பாயிண்ட்டுக்கு வரேன். பின்னாடி தாத்தா பாட்டி, அத்தை மாமா, தாய் மாமன், பெரியப்பா பெரியப்பா, சித்திப்பா சித்தி, அதுக்கப்புறம் யாரு அண்ணன் அண்ணி, அக்கா அத்தா, மச்சா அக்கா, எல்லா உறவும் போடுவோம்ல.
ஐயோ ஆச்சி, கீழே இந்த குட்டீஸ் பேரை மறந்துட்டியே, பரவு வெட்டு குத்து நடந்துற போது.
ஆமாம் ஆமாம். பாத்தியாட்டி, இவ்வளவு பேர் நம்ம சொந்தத்தில் எப்படியும் ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாவோ. பத்தாயிரம் பேரையும் நீ எழுதணும். ஏட்டி என்ன வாயை பழந்துட்டா?
ஐயோ ஆச்சி, இது முதல்லயே சொல்ல மாட்டியடா, உங்கள் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட்டாக போச்சே.
ஏட்டி ஏன்டி குடு கொடுத்தவளே, உனக்கு எழுத முடியாதோ? கையில் என்ன நோவா?
கையில் நோவும் இல்லை மாவும் இல்லை. இவ்வளவு நல்லா பேச தெரிஞ்ச உங்களுக்கு அதை யார்கிட்ட பேசணும்னு தெரியாமல் போச்சே.
ஏட்டி என்னத்த உளறுறா?
மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத என்னைய பத்தாயிரம் பேர் எழுத சொல்றியலே. உங்களுக்கு எழுதி தரணும்னு தான் என் கையெல்லாம் துடிக்குது, என் மனசெல்லாம் பறக்குது. ஆனால் என்ன, ஏபிசிடியை தவிர எனக்கு வேற ஒன்றும் தெரியாதே.
அட இலை கொடுத்தவளே, உனக்கு எழுத படிக்க தெரியாதா? இவ்வளவு நேரம் என் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டியே. ஏட்டி பேதியில போறவளே, முத வந்த உடனே சொல்லக்கூடாதா எனக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு?
ஆச்சி நல்லா வாயில் வருது. ஆமாம், முதைய வந்த உடனே கேட்டேன் என்ன விஷயம் எதுக்கு கூப்பிட்டியன்ட்டு. நீங்கள் தான் இரு இருன்ட்டு மொத்த கதையும் சொல்லிவிட்டு லாஸ்ட்டில் அவ்வளோ கதையும் கேட்டதுக்கப்புறம் சீதைக்கு ராமி சித்தப்பண்ணங்க மாதிரி இருக்குது. ஆமாம் பார்த்துடுங்க.
ஏ ஆண்டவா, இந்த உலகத்துல எழுத படிக்க தெரியாத ஒருத்தி இருக்காளே, இவளை நான் என்ன செய்யுது? ஏட்டி பள்ளிக்கூடம் தான் பத்தாம் தேதி திறந்தவள, ஓடு உன் பிள்ளை கூட சேர்ந்து நீ ஏபிசிடி படிட்டி.
ஐயய்ய, இதுக்கப்புறம் யார் நம்மளை பள்ளிக்கூடத்தில் சேப்பா எருமக்கடை வயசில்?
ஆமாட்டி ரொம்ப முக்கியம். ஏட்டி உன் பேராவது உனக்கு எழுத தெரியுமா?
அது நல்லா எழுதுவேன்.
என்ன காலையிலேயே ரெண்டு பேரும் கால் நீட்டி உட்காந்தாச்சு, வேலை எதுவும் இல்லையாக்கும்? கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்கு, கால் நீட்டியில உட்காந்து பழக்க விடுதாவே. ஏன் மல்லி, நல்ல வேலைக்கு நீ வந்தா. ஆமா, இவ்வளவு நேரம் ஒருத்திக்கிட்டா என் ஜீவனு குறைய குறைய கடந்து கத்திருக்கேன். கடைசியில எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு கையை விரிச்சிட்டா. ஆமா, நீ ஏட்ட எனக்கு உதவி பண்ணா? என்ன உதவி ஆச்சு சொல்லுங்க. ஆ ஏட்டி இதுல உட்காரு சொல்லுதே. ஏட்டி அது வந்து அந்த கல்யாணம் வருது. ஆமாச்சி வருது. ஏட்டி குடு கொடுத்தவளே, நான் ஊடைக்குள்ள ஊடைக்குள்ள பேசாம நான் சொல்லதை முத கேளு.
சரி ரைட்டு, முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டாவோ. மக்களே வேற ஒன்றும் இல்லை, ரோபோ சங்கர் அன்னைக்கு காமெடியே பார்த்துருக்கீங்களா? அன்னைக்கு காலையில் ஆறு மணி அதே மாதிரி தான் இங்கேயும் ஓடுது.
வருத்த விடாமல் பாருங்க.
ஏட்டி, இந்த பத்திரிக்கையில முன்னாடி அஹ், பொண்ணு பேரு மாப்பிள்ளை பேரு போடுவாங்களாட்டி? ஆமாச்சி, போடுவாவோ. அதுக்கப்புறம் இந்த உள்ள பக்கத்துல எந்த ஆண்டு எந்த வருஷம் என்ன மாசம்னு தேதியெல்லாம் போட்டு அதுக்கு கீழே இன்னார் மகன் இன்னார் மகா ரெண்டு பேருக்கும் கல்யாணம், இவங்க கல்யாணம் வந்து பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு அஹ், இந்த மாதிரி இடத்துல நடக்குது அப்படின்னு போட்டு கீழே தங்கல்ல உண்மையுள்ள அப்படின்ட்டு அவங்க அப்பா அம்மா பேரெல்லாம் போட்டு போடுவாங்களாட்டி? ஆமாச்சி, அப்படிதான் போடுவாவோ. அதுக்கப்புறம் வந்து
ஐயா ஆச்சி, டைம் வேஸ்ட் பண்ணாமல் எதுக்குன்ட்டு சொல்லிருங்களாம்.
ஏன் பேதியில போவா, சும்மா இரு, எல்லாம் ஒன்னாலதான். மல்லிட்ட எல்லாம் தெளிவா சொல்லணும், அவன் நல்ல விவரம் உள்ள பிள்ளை.
சரி சரி, அப்போ உங்கள் இஷ்டம்.
அஹ், ஏட்டி, அதுக்கப்புறம் இந்த பின்னாடி பக்கம் இருக்குலாட்டி, அதுதான் டி இந்த தாத்தா பாட்டி, தாய் மாமன், அத்தை மாமா, பெரியப்பா பெரியம்மா, சித்தி சித்தப்பா, அண்ணன் அக்கா, அஹ், அப்புறம் யாரு அண்ணன் அண்ணி, அக்கா மச்சான், அப்புறம் இந்த குட்டீஸு எல்லார் பேரும் போடவுலாட்டி. ஆமாச்சி, எல்லார் பேரும் போடவோ. ஆ இப்போ தாண்டி விஷயத்துக்கே வாரேன். அது நம்ம குடும்பத்தில் ஒரு பத்தாயிரம் பேர் வரும் பார்த்துக்க. அது அவ்வளோத்தையும் நீ பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதி தரணும். ஆமாம், பின்னாடி பத்திரிக்கையில் போடுறதுக்கு. ஐயா ஆச்சி, என்னாச்சி? முதல்லயே சொல்லியிருக்கலாமா ஆச்சி? எ- எனக்கு அவ்வளோ பேர் எழுதிக்கிட மாட்டேன் பார்த்துடுங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு எழுத படிக்கவும் தெரியாது. அட கடவுளே, ஏட்டி நீயுமா?
நான் தான் முதலே சொன்னோம்ல, எதுக்குன்னு சொல்லுங்கன்ட்டி. போட்டு இவ்வளவு நேரம் கதையா சவ்வா இழுத்தா.
ஐயோ கடவுளே, இவ்வளோ சொன்னதுக்கு என் ஜீவனை போட்டு குறைச்சதுக்கு அந்த பத்திரிக்கைக்காரன்ட்ட சொன்னா கூட அவனே எழுதி கொடுத்துருவான் போலயே. ஏட்டி, உங்க ரெண்டு பேர்கிட்டையும் இப்போ சொன்ன கதையில என் தெம்பே போயிட்டு முத எனக்கு போய் ஒரு குளுக்கோஸ் ஏத்துங்கட்டி, இல்லைன்னா அவ்வளவுதான். ஐயா ஆச்சி, ஆச்சி என்னாச்சி?
ஏட்டி ஒன்றும் இல்லை, அன்னைக்கு காலையில் ஆறு மணி அதில் ஆரம்பித்து என்ன நிறுத்தலை, அது பாட்டுக்கு சரியாயிரும், நீ விட்டுரு. இவ்வளவு நல்லா பேச தெரிஞ்ச நம்ம மீனாட்சி ஆச்சிக்கு அதை யார்கிட்ட பேசணும்னு தெரியலட்டி, அந்த ஒன்று தான் பிரச்சனை.
சும்மா ஏதா சொன்னாங்க, வீட்டை கட்டி பாரு கல்யாணத்தை பண்ணி பாருன்னு. ஒரு கல்யாணத்தை பண்றதுக்குள்ள என்னைய சாச்சு விட்டாளுவையா சாச்சு விட்டாளுவே, இன்னும் பத்திரிக்கையே அடிக்கல, அதுக்குள்ள குளுக்கோஸ் ஏத்துற மாதிரி பண்ணி விட்டாளுவளே.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்.